அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி காரைக்குடி ஸ்பெஷல் பால் பணியாரம் எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இதை வந்து தேங்காய் பாலையும் செய்யலாம், பசும்பாலையும் செய்யலாம். தேங்காய் பாலில் செய்கிறக்காக 100 கிராம் டம்ளரில் தலையை தட்டி உளுந்தும் அதே டம்ளரில் தலையை தட்டி பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் ஒரு கிண்ணத்தில் போட்டாச்சு. நல்லா தண்ணீரில் 2 தடவை கழுவிட்டு இந்த அரிசியும் பருப்பும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதிக நேரம் ஊறினோம்னா இந்த பணியாரம் எண்ணெய் குடிக்கும். இப்போ 2 மணி நேரம் ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து அரிசியும் வந்து எந்த டம்ளர் எடுத்தனோ அதே டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு கல் உப்புக்கு பொதுவாக கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்குங்க. இந்த அளவு போதுமானது. இப்போ தண்ணி சேர்த்து இதை வந்து திருப்பியும் மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அதாவது மாவு வந்து நைஸாக மை மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது ஒரு கிண்ணத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் எடுக்கிறக்காக ஒரு சின்ன தேங்காயை ஃபுல்லாக திருவி போட்டிருக்கேன். பெரிய தேங்காய் இருந்தால் அரை மூடி தேங்காயும் ஆற வச்ச வெந்நீர் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பால் எடுத்துக்கோங்க. ஆறின வெந்நீர் சேர்த்தா தான் உங்களுக்கு சக்கை இந்த மாதிரி கிடைக்கும், பாலும் நல்லா வரும். இப்போ இந்த பாலை 200 ml டம்ளரில் நான் 2.5 டம்ளர் அளவுக்கு அளந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஊற்றியாச்சு, அதுக்கப்புறம் 1, அதுக்கப்புறம் அரை டம்ளர். இப்போ இதனுடைய வாசத்துக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு உங்களுக்கு ஜீனி, வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இப்போ நான் ஜீனி சேர்த்துருக்கேன். நல்லா கரண்டி மூலமாக ஃபுல்லாக கலக்கி விட்டுட்டு அடுப்பில் வச்சுருங்க. லேசாக சூடானா அடுப்புலேருந்து இறக்கி கீழே வச்சுருங்க. அதிகமாக கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு அடுப்பையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா காஞ்ச பிறகு அரைச்ச மாவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக போட்ட பிறகு இது வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். இதை வந்து ஃபுல்லாக வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி வெந்தோடனே எடுத்துருங்க. இப்போ பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா பணியாரத்தையும் சுட்டாச்சு. இப்போ ஆறுன பாலில் இந்த ஆற வச்ச பணியாரத்தை சேர்த்து ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ சூப்பரான சுவையான காரைக்குடி பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.